ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடல் மீன். இது பார்த்திங்கன்னா மஞ்சக்கிளின்னு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து தவாவில் போட்டு டோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். ஃபுல்லாக குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். நாங்கள் அதுக்கு தேவையான மசாலா வந்து இதிலே நான் சேர்த்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு அப்புறம் செய்யலை எடுத்து பொரிச்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மீன் மசால் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே வந்து உப்பெல்லாம் இருக்கும், தேவைன்னா உப்பு சேர்த்திக்கலாம். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னு நான் அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். கலராகவும் இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். இதெல்லாம் போட்டு ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். கட் பண்ண பீஸ்லெல்லாம் நல்லா நாம் உள்ளே வந்து அந்த சாந்தை வந்து உள்ளே வச்சோம்னா நல்லா ஊறும். நம்ம வந்து ஊற வச்சு நல்லா செய்யலை அந்த காரம்லாம் இறங்கி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம வந்து நல்லா வந்து மசாலாவை வந்து பெரட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்.
பார்த்திங்கன்னா தவாவில் வந்து ஆயில் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதுமே இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். இது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து 1/4 மணி நேரம் வெளியில் வச்சுருக்கோங்க.
இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபிஷ் இதில் வைக்கலாம். இது கடல் மீனுங்கிறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. லைட்டாக திருப்பிக்கலாம். பொரிக்கையிலே பாருங்கள், வாசனை வந்து கடல் மீனுங்கிறதுனால கொஞ்சம் அப்படியே நல்லாயிருக்கு. சிம்மில் வச்சு கொஞ்சம் வந்து நல்லா வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வேணாம். Manjakili fish ready ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாங்க சாப்பிடலாம்.